வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் எழுபத்தெட்டு கோடி மதிப்பில் டெல்டா குறுவை சாகுபடிக்கு சிறப்பு தொகுப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த பயணி ஒருவர் ஜூஸ் மிக்சரில் மறைத்து வைத்து கடத்தி வந்த ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் மதிப்புள்ள இரண்டு கிலோ ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பனிரெண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற பதினெட்டாம் தேதி கீழடியில் பத்தாம் கட்ட அகழாய்வு பணியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மருத்துவர் அபிநயா அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு இன்றுடன் ஓராண்டு நிறைவடைகிறது. ஆகஸ்ட் மாதம் முதல் உயர்கல்வி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்க உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல், ஈரோடு, திண்டுக்கல், தேனி, கோவை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கி வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ரேஷன் கடைகளில் யூபிஐ வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்லாமிய சமூக மக்களின் கோரிக்கைகள் தொடர்ந்து நிறைவேற்றி வருவதற்காக நிர்வாகிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். குவைத் விபத்தில் உயிரிழந்த கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்க கேரள முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். மக்களவைக்கான சபாநாயகர் தேர்தல் வருகின்ற ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் ஐம்பத்தி ஐந்து அரசு துறைக்கான மானிய கோரிக்கைகள் மீது எட்டு நாட்களில் விவாதித்து தீர்வு காண சபாநாயகர் அப்பாவு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இயற்கை எரிவாயுவான சிஎன்ஜியில் இயங்கும் ஆறு அரசு பேருந்துகளை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் இன்றுடன் நிறைவடைகிறது. குவைத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கிராம கோயில் திருவிழாக்களின் போது ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த செலவிடும் பணத்தை ஆக்கப்பூர்வமான நோக்கங்களுக்கு பயன்படுத்தலாம் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது. நீட் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்படும் என்று உச்சநீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழை தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் முப்பத்தி நான்காயிரம் மாணவர்களுக்கு நவீன தொழில்நுட்ப முறையில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. குவைத்தில் நடந்த விபத்திற்கு நடிகர் விஜய், கமலஹாசன், மம்முட்டி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை இயக்க போக்குவரத்து துறை வருகின்ற பதினேழாம் தேதியாகிய திங்கட்கிழமை வரை கால அவகாசத்தை நீட்டித்துள்ளது. நேற்று இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்பதாக பதிவாகியுள்ளது. நீட் தேர்விற்கு கருணை மதிப்பெண் வழங்கியது மிகப்பெரிய மோசடி என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநில முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் ஐந்து முக்கிய கோப்புகளில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கையெழுத்திட்டுள்ளார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கு விண்ணப்பித்த மாணவர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு இன்று முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.